கெலமங்கலத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் நேற்று மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி சாதனைகுரல் அரசு மருத்துவமனை, கால்நடை மருத்துவமனை, அரசு உருது தொடக்கப்பள்ளி, தேர்வுநிலை பேரூராட்சி, நியாய விலைக்கடை மற்றும் பேரூராட்சி குப்பை கிடங்கு ஆகியவற்றில் ஆய்வு செய்தார். பின்னர் ஜக்கேரி ஆதிதிராவிடர் குடியிருப்பு மற்றும் விருப்பாச்சி நகரில் உள்ள மலைவாழ் மக்கள் குடியிருப்பு பகுதிகளை ஆய்வு செய்து வீடு இல்லாதவர்களுக்கு தமிழக அரசின் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தர மனுக்கள் பெற்றார். பின்னர் முதியோர் உதவித்தொகை கிடைக்காத முதியவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்க நடவடிக்கை எடுத்தார். இதனையடுத்து தொட்டபேலூரில் விவசாயிகளுடன் உரையாடினார். இந்த ஆய்வில் சமூக நலத்துறை தாசில்தார் மனோகரன், வட்டார மருத்துவர் ராஜேஷ்குமார், வருவாய்த்துறை ஆய்வாளர் முனியப்பா, கிராம நிர்வாக அலுவலர்கள் விஜயகாந்த் முருகன், பேரூராட்சி செயல் அலுவலர் சுப்பிரமணி, ஜக்கேரி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பசங்க எத்தனை பேருமா உங்களுக்கு?
எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ, நீங்க தனியாக தான் இருக்கீங்க. ஓஎஃப்லாம் வருதாம்மா? ஓஎஃப் வருதா?
ஒய்எஃப் எழுதி எழுதி போட்டு ஒய்எஃப்பே வரல.
ஆயிரம் ரூபாய் வருதாம்மா ரேஷன் கார்டுக்கு?
ரேஷன் கார்டு பணம் வருதாம்மா?
ஆ.
ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா? வருதுங்களா?
ஆ, அனுப்புறீங்களா பரவாயில்ல.
ஒரு வீடு.
தந்தியாங்க இருக்கு. தந்தியாவா தந்தியாவாம்மா? நீங்க வந்து என்ன விருதுநகராவா?
நம்மளுக்கு ஒரு சின்ன இது சார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி சார், பிரம்மகானத்தோட ஏரி. அது எந்த துறை கட்டுப்பாட்டுகளும் இல்லாமல் ஏரி வந்து ஆக்கிரமிப்பு வந்து ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் ஏரி சார். யூனியன் டேங்க் யூனியன்லும் இல்லை, கெலமங்கலம் டவுன் அவங்க கண்ட்ரோலும் இல்லாமல் இப்போ ப்ரொஃபஸல் வந்து வச்சுருக்காங்க சொல்கிறாங்க. அது கொஞ்சம் ப்ராசஸ் இருந்தால் எங்கள் இதில் அது கொஞ்சம்
என்ன பண்ணுங்க?
சார். ஏரி வந்து கெலமங்கலம் டவுன் தான் சார், அவங்க அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் அவங்க கண்ட்ரோல் ஒப்படைக்கப்படலன்னு சொல்கிறாங்க. ஏரிகள் ஒப்படைக்கும் போது டவுன் வந்து நம்ம யூனியன்லேருந்து ஒப்படைக்கலன்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்களும் இப்போது நான் பலமுறை கலெக்டர் மேடம் கிட்டே அங்கெல்லாம் மனு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம யூஎஸ் சார் வந்து லெட்டர் வச்சுருக்கேன் பிடிஓக்கு, அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க, நாங்கள் எடுத்துகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கள் இதில் அது கொஞ்சம் முடிஞ்சுட்டாங்க.
மூணு பேர் பார்த்தீங்கன்னா.